எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ சீரிஸ் ஆரம்பித்து 11 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆரம்பிக்கும் போது நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இதை பற்றி பேசினேன். இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ சீரிஸ் போட போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அவரை பார்த்தேன். அதை போன வாரம் பார்த்தேன். அப்போ சொன்னால், நீங்கள் யூடியூப் சீரிஸை பற்றி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களேன்னு. நான் சொன்னேன், ஆமாம் போட்டுருக்கேன், போயிட்டுருக்கேன் அப்படின்னு. அப்போ பார்த்தாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ ஒரு சஜஷன் கொடுத்தாரு. நீங்கள் எல்லாமே ரஃப் அண்ட் டஃப் சப்ஜெக்டாகவே எடுத்திருக்கீங்க, ரொம்ப சீரியஸான சப்ஜெக்டாகவே எடுத்திருக்கீங்க, இடையில இடையில நீங்கள் Joke காரியங்கள்லாம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். கண்டிப்பாக ராஜயோகம் சீரியஸான சப்ஜெக்ட் தான். அப்போது Joke சொல்கிறதுனா அதுக்கு இடையில வர மாதிரி வந்தால் சொல்லலாம். அப்போ இந்த பர்டிகுலர் வீடியோ ஒரு ஜோக்குக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? இது எத்தனை பேர் ரசிப்பீங்க, எத்தனை பேர் ரசிக்க மாட்டீங்கன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு முயற்சி தான் வச்சுக்கோங்களேன், ஓகேவா? இது வந்து ஒரு பஸ் கண்டக்டரை சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா? ஒரு Bus Conductor, அவர் ரொம்ப கோவக்காரர். பஸ்ஸில் ஏறுறவங்களெல்லாம் திட்டினே டிக்கெட் கொடுப்பாரு, ஃபுட்போர்டில் இருக்கவங்க திட்டின்னு இருப்பார், டிரைவர் தப்பாக ஓட்டினா அது கற்று கற்று கத்துவார். இப்படிப்பட்ட ஒரு டைப் உள்ள Bus Conductor, ஓகேங்களா? அந்த பஸ்ஸு போயிட்டுருக்கு. ஒரு பெண், ஒரு 18-19 வயசு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரோட்டில் ஒரு எண்டில் நின்று இந்த பஸ்ஸை ஏறுறதுக்காக கை காட்டுறாங்க. அப்போது டிரைவர் வந்து நிறுத்த ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா அந்த பொண்ணை ஏற்றணுன்றதுக்காக. இவரு தான் பிடிக்காது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பொண்ணு லிஃப்ட் அந்த மாதிரி ஏறுறதுக்காக கேட்கல. அதனால பக்கத்தில் நிறுத்துகிற மாதிரி வரும்போது விசில் அடிச்சிட்டாரு, வண்டி எடுத்துட்டான் டிரைவர். அந்த பெண் தெரியாமல் அந்த டயருக்கு அடியில் மாட்டி இறந்துடுறான். ஜோக்குன்னு சொல்லி சீரியஸாக கொண்டு போகிறீங்கன்னு பார்க்குறீங்களா? உடனே இந்த பஸ்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கண்டக்டர் மேலே பயங்கர காண்டு. ஏன்னா இந்த கண்டக்டர் தான் இவ்வளோ குடும்பப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு இவரை கொண்டு போய் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க. இவர் தான் அந்த பொண்ணு ஏறும்போது தெரியாமல் விசில் அடித்து அடிக்க வச்சு அந்த பொண்ணை ஏற்றி கொண்டா வைக்கிறதுக்கு இவர் தான் காரணம், அந்த டிரைவர் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ணாங்கன்னா, அவரை தூக்கின்னு போய் கோர்ட்டில் கொண்டு போய் நிற்க வச்சிட்டாங்க. கோர்ட்டில் இருக்க நீதிபதி எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு முடிவு பண்ணுறாரு. இப்படியோ ஒரு உயிர் போகிறத, சின்ன பொண்ணு இல்லை, 18-19 வயசு பொண்ணு செத்துருக்கு, இப்படிப்பட்ட கண்டக்டருக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்தாதான் பாக்கிய கண்டக்டர் டிரைவருக்கு எல்லாருக்கும் பொறுப்பு வரும்னு சொல்லிட்டு அவரை எலக்ட்ரிஃபிகேஷன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த இரும்பு இந்த சேரில் வச்சு சாவடிப்பாங்களே, அந்த சேரில் உட்கார வச்சு ஷாக் கொடுத்து சாவடிக்க சொல்லிட்டார். இவரை கூட்டின்னு போனாங்க, உட்கார வச்சாங்க, ஷாக் கொடுத்தாங்க. பியூட்டி என்னன்னா அவர் சாவலை. உடனே என்ன பண்ணுறாங்க, இவரை கொண்டு போய் திருப்பி இந்த நியூஸை போய் இந்த ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ ஜட்ஜு சொல்கிறாரு, இது அந்த டைம் தான் பண்ணணும், பண்ணி பார்த்தீங்க ஒர்க் அவுட் ஆகலப்போ அவருக்கு ஆயுசு இருக்குன்னு அர்த்தம், அவர் அனுப்பிச்சிருங்க.
அதே வேலையும் கொடுத்துருங்க. திருப்பி அவர் போயிட்டார். இப்போ அவர் நல்லவர் ஆகிட்டார். இப்போ கத்துறது இல்லை, திட்டுறது இல்லை, இப்படி பண்ணிகிட்ருக்காரு. இதே மாதிரி இனி ஒரு நாள் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது வயசான ஒரு பெரியவர் அவர் ஏறணும்னு நினைக்கிறார். அப்போது என்னாச்சுன்னா வண்டி ஸ்லோ பண்ணாங்க, ஏறினார். அவர் உள்ளே வர்றதுக்கும் டிரைவர் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அந்த பெரியவர் தவறி படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்தார். தலை தரையில் பட்டு அவர் இறந்துட்டார். திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, மக்களெல்லாம் கொண்டு போய் இவரை கரெக்டான டைம் விசில் கொடுக்கல அந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் சொல்லி, ஆனால் ஆக்சுவலாக இந்த வாட்டி இவர் கல்பிரேட் கிடையாது, அந்த டிரைவர் தான். ஆனால் தெரியாமல் நடந்துச்சு, ஆக்சிடென்ட்லாம் நடந்துச்சு. ஆனாலும் மக்கள் கொண்டு போய் இவரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க திருப்பி கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. ஜட்ஜு எல்லாம் கேட்டு பார்க்குறாரு. ஜட்ஜுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இந்த விஷயத்தில் இந்த கண்டக்டர் தப்பு பண்ணலைன்னு புரிஞ்சுக்கிட்டார். இருந்தாலும் இது ரெண்டாவது கேஸ் வருது, புரியுதா? அப்போது இவர் திருந்திட்டாரு திருந்தலன்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அதனால இந்த வாட்டியும் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துடணும்னு முடிவு பண்ணுறாரு. அதன்படி அவரை தூக்கின்னு போய் என்ன பண்ணுறாங்க, அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக அந்த சேரில் உட்கார வைக்கிறாங்க. இப்போ கரண்ட் ஆன் பண்ணுறாங்க, அவர் இறந்தே போயிட்டார். ஓகேவா? ஃபஸ்ட்டு அவர் பண்ணது தப்பு, ஆனால் அவர் உயிரோட போயிச்சிட்டார். செகண்ட் அவர் பண்ணது கரெக்டு, ஆனால் அவர் செத்துட்டார். இதுக்கு என்ன காரணம்? இப்போ நான் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு இந்த Joke, இது Joke தாங்க, இதுக்கும் கர்மா ஃபிலாசபி சம்மந்தமே கிடையாது. ஓகே, உடனே நீங்கள் கேள்வி கேட்டுலாம் வந்துடாதீங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு டைம் அவர் பேட் கண்டக்டர், செகண்ட் டைம் அவர் குட் கண்டக்டர், அதனால் அவர் இறந்துட்டார். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. புரியாதவங்க திருப்பி ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. இல்லையா ஒரு எலக்ட்ரீஷியனை வச்சு இந்த வீடியோ கேட்டுட்டு அதுக்கு ஒரு பதில் கண்டுபிடிங்க. இல்லை கமெண்ட்ஸில் பாருங்கள், விஷயம் தெரிஞ்ச நிறைய ஆத்மாக்கள் அதுக்கு ஆன்சர் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த Joke பிடிச்சிருக்குமான்னு தெரியல, ஒரு முயற்சி தான். Thank you.